மனிதர்களை உண்ணும் மணலை பார்த்திருக்கிறீர்களா? தலைமுடி போல் மெல்லியதாக தோற்றமளிக்கும் அவை உயிருள்ள மனிதனை எலும்பும் தோலுமாக உண்ணும் திறன் கொண்டவை. ஒரு பெண் கடற்கரையில் கால் வைக்கிறாள். ஆனால் மணல் அவளை இறுக்கமாக பற்றிக் கொள்கிறது. அவளால் வெளியே வர முடியவில்லை. அவள் கைகளால் இழுக்க முயற்சிக்கிறாள். ஆனால் அவளுடைய கைகளும் மணலால் உறுதியாக பிடிக்கப்படுகின்றன. ஒரு ஆண் அவளை காப்பாற்ற முயற்சிக்கிறான். ஆனால் மணலில் தடுக்கி விழுந்து நகர முடியாமல் மணலில் படுத்துக் கிடக்கிறான். அனைவரும் குழப்பத்தில் இருக்கிறார்கள். பின்னர் இருவரின் அலறல் சத்தம் கேட்கிறது. அந்த பெண் தன் காதலனை உரக்க அழைக்கிறாள். காதலன் தன் தலையை உயர்த்த முயற்சிக்கிறான். ஆனால் மணல் அவனுடைய முகத்தின் பாதியை ஏற்கனவே விழுங்கிவிட்டது. அனைவரும் பயத்தில் உறைந்து போய் தங்கள் இரண்டு நண்பர்களும் மணலில் மூழ்குவதை கண்களால் பார்க்கிறார்கள். நேற்று இரவு வரை இங்கு மகிழ்ச்சியான கூச்சல்கள் நிறைந்திருந்தன. ஒரு இளைஞர் கூட்டம் இங்கு விருந்து வைத்தது. எங்கிருந்தோ வந்த இரண்டு ஆண்கள் ஒரு பெரிய இறைச்சி பந்தை நெருப்பில் வறுக்கிறார்கள். அதிகாலையில் பெண் மயக்கத்திலிருந்து எழுந்திருக்கிறாள். ஆனால் கடற்கரையில் யாரும் இல்லை. ஆடைகள் மட்டுமே உள்ளன. அந்த நேரத்தில் ஒரு சிறிய பறவை கடற்கரையில் உணவு தேடுகிறது. திடீரென்று ஏதோ ஒன்றால் பிடிக்கப்படுகிறது. பெண் இதை நேரில் பார்க்கிறாள். பறவை மணலில் மறைந்து போவதை பார்க்கிறாள். ஏதோ தவறு இருப்பதாக உணர்கிறாள். பின்னர் மணலை தொடாதபடி தன் நண்பர்களுக்கு எச்சரிக்கிறாள். ஆனால் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. எனவே தொடக்கத்தில் நடந்த காட்சி ஏற்படுகிறது. அனைவரும் இப்போது காரில் மட்டுமே இருக்கிறார்கள். எங்கும் செல்ல பயப்படுகிறார்கள். என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள பெண் தன் கையை மணலில் வைக்கிறாள். ஒரு அதிர்ச்சியூட்டும் காட்சி நடக்கிறது. மணலின் மேற்பரப்பில் இருந்து தலைமுடி போன்ற எண்ணற்ற தொடு உணர்வுகள் திடீரென்று நீண்டு ஒரு முழு மனிதனையும் விழுங்கும் அரக்கர்கள் இவை என்று நம்புவது கடினம். மறுபுறம் பெரிய மனிதன் தூங்கி எழுந்திருக்கிறான். அவன் நேற்று இரவு எவ்வளவு குடித்தான் என்று அவனுக்கே தெரியவில்லை. அவன் ஒரு இரும்பு பீப்பாயில் தூங்குகிறான். அவன் பீப்பாயிலிருந்து வெளியே வர கடுமையாக போராடுகிறான். மணலில் அரக்கர்கள் இருப்பதாகவும் பல நண்பர்கள் துரதிருஷ்டவசமாக இறந்ததாகவும் அனைவரும் அவனிடம் சொல்கிறார்கள். பெரிய மனிதன் இந்த செய்தியை கேட்டு அமைதியாகிறான். அரக்கர்கள் தாங்களாகவே மறைந்து விடுவார்களா என்று காத்திருக்க அனைவரும் ஒரே இடத்தில் இருக்கிறார்கள்.